This video sponsor by S B O Digital Marketing. இது ஒரு online part time job. Join பண்ண WhatsAppல் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் மக்களே, welcome back to my channel. இந்த வீடியோவில் சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்க பாலமலை சித்தேஸ்வரன் கோயிலோட வரலாறு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாலமலை சித்தேஸ்வரன் கோயிலுக்கு பாலமலைன்னு எப்படி பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, முன்னொரு காலங்களில் வந்து மலைவாழ் மக்கள் வந்து கிழங்கெல்லாம் வந்து எடுப்பாங்க போய். அதாவது பாறை இடுக்குகளில் கிழங்கு இருக்கும். அது என்ன கிழங்குன்னு தெரியல, பேர் தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த கிழங்கு வந்து எடுக்கிறதுக்கு வந்து கடப்பாறையால் குத்தி எடுப்பாங்க. அப்போ வந்து மலை உச்சியில் போய் எடுத்துகிட்டு இருக்கும்போது சுயம்பலிங்கமாக தோன்றியிருந்த சித்தேஸ்வரன் மேலே வந்து குத்திட்டாங்க கடப்பாறை வச்சு. அதனால் வந்து அந்த குத்துன ஆளுக்கு வந்து கண்ணு தெரியல. உடனே அவர் வந்து சாமிக்கிட்ட வேண்டி நான் தெரியாமல் தான் குத்துனேன் அப்படின்னு சொல்லி வேணுங்காட்டி உடனே அவங்களுக்கு கண்ணு தெரிய ஆரம்பித்து அந்த இடத்துல இருந்து வந்து பால் வந்து பொங்கி வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த மலைக்கு பாலமலைன்னு பேர் வந்தது. இந்த மலையில் விஷ்ணு, சிவன், பிரம்மன் அப்படின்னு மும்மூர்த்திகள் இருக்காங்க. சித்தேஸ்வரன் வந்து அருளி இருக்கார். இந்த கோயில் பரம்பரை அறங்காவலர்களால் எடுத்து நடத்தப்பட்டிருக்கு. அதாவது பூசை பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. தலைமுறை தலைமுறையாக கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாலமலை பஞ்சாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு குக்கிராமங்கள் இருக்குதாமா. அதாவது மூணாயிரத்துக்கு மேற்பட்டவர் வந்து வாழ்கிறாங்களாமா. இங்கே வந்து நம்ம கீழேருந்து மேலே வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மலையில் பெரிய குளம்னு ஒரு ஊர் இருக்குது. அது ஒரு ஊர் அப்படின்னாங்க. அங்கே வந்து ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூல் தான் எல்லோரும் இந்த முப்பத்தி நாலு கிராமத்துக்கு அந்த ஒரு ஸ்கூல் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. விளை வச்ச பொருள்லாம் கீழே கொண்டு போகணும்னா ஜீப் தானாமா. அது வந்து அவங்களுக்கு ஒரு ஆளுக்கு வந்து அறுபது ரூபா கட்டணம் வசூலிக்கப்படுறாங்க. இந்த மலைவாழ் மக்களுக்கு வந்து குலத்தொழிலாக வந்து கால்நடை மேய்த்தலும் உழவு செய்கிறதும் தான் குலத்தொழிலாக இருக்குது. அப்புறம் கோயில் வந்து புரட்டாசி மாதமும் சித்திரை மாதமும் அஞ்சு சனிக்கிழமையும் வந்து பக்தர்களால் ஏறுவாங்க. புரட்டாசி மாதம் அந்த நாலாவது சனிக்கிழமை மூணாவது சனிக்கிழமை அப்போ தான் கூட்டம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே இங்கே பிரசாதமாக பார்த்தீங்கன்னா லட்டு தர்றாங்க. அதாவது திருப்பதியில் தர்ற மாதிரி லட்டு தர்றாங்க. அமாவாசை பௌர்ணமிலையும் பக்தர்கள் வர்றாங்க அப்படின்னு பூசாரி சொல்கிறாரு. இங்கே வர்ற வழி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடினமான வழி தான். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு மலை கொண்ட மலைன்னு சொல்லப்படுறாங்க இந்த பாலமலை. இதில் அஞ்சாவது மலை வரைக்கும் நமக்கு ஜீப் வரும். அதாவது கரடு முரடான பாதையில் தான் ஜீப் வரும். அதுக்கு மேலே நம்ம ஏறி வர்ற மாதிரி இருக்கும். ஆறாவது மலை கொஞ்சம் ஓகே. ஏழாவது மலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செங்குத்தாக ஏறும். அதாவது பாறைகளில் ஏறுற மாதிரி இருக்கும். மழை பெஞ்சும் கொஞ்சம் வழுக்கி விட்ற மாதிரி இருக்கும். ஆனால் இது நாள் வரைக்கும் எந்த அசம்பாவிதமும் நடக்கலை சித்தேஸ்வரனோட அருளால் அப்படின்னு பூசாரி தர்மகர்த்தாலாம் சொல்கிறாங்க. இந்த மலை வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் குளத்தூருக்கு சேர்ந்தது. வனத்துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இங்கே வந்து சரியாக ரோடு வசதி இல்லை அப்படிங்கிற ஒரு குறை தான் இவங்களுக்கு. அப்புறம் எட்டாவது ஏழாவது ஏழாவது வரைக்கும் தான் ஸ்கூல் இருக்குது. ஆனால் பன்னெண்டாவது வரைக்கும் இல்லை அப்படிங்கிற ஒரு குறையும் இருக்குது. மேலே என்ட்ரன்ஸில் ஏறுற வழியிலே ரெண்டு கடை இருக்கும். இந்த கடையில் ஒரு அண்ணா வந்து சொன்னார் இந்த கோயிலை பற்றி. அதை பற்றி கேட்கலாம் வாங்க. அந்த கோயிலுக்கு கூட்டம் அவ்வளோதானாங்கன்னா இன்னும் வருமாங்க?
நேற்றே கூட்டம் சனிக்கிழமை வந்து போச்சு.
ஓ, ஞாயிற்றுக்கிழமை காட்டி கூட்டம்.
வெள்ளிக்கிழமை நைட் ஏறுவாங்க, சனிக்கிழமை ஃபுல்லாக இறங்குவாங்க. மறுபடியும் சனிக்கிழமை நைட்டு மறுபடியும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையோட முடிஞ்சது, அவ்வளோதாங்க.
இவனுக்கு
மத்தியானம் ரெண்டு மூணு மணியோட முடிஞ்சது, அவ்வளோதான்.
சரி சரி. புரட்டாசி மாதம் மட்டும்தான் ஏறுவாங்களா இல்லை எல்லா மாதமும் ஏறுவாங்களா?
புரட்டாசி இதுதான் சீசனுங்க.
ஆ சரி சரி.
மறுபடியும் சித்திரையில் ஒரு மாதத்துக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆ ஏறுவாங்க.
சித்திரை மாதம் ஏறுவாங்க. ஏன்னா சரி சரி. ஆனால் அந்த அளவுக்கு கூட்டம் இருக்காது.
இது
இந்த அளவுக்கு ஓரளவுக்கு இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் வார வாரம் சனிக்கிழமை.
சித்திரை மாதம் சனிக்கிழமை ஏறுவாங்களா எப்படி?
இல்லை, எல்லா சனிக்கிழமையும் கோயில் ஓப்பனாக தான் இருக்கும்.
அதான் அதான். ம்.
இந்த கோயிலோட அதிசயம் ஏதாவது இருக்குங்களா?
இல்லை, கோயில் வந்து சாமி வந்து சுயம்பா உருவானது, அவ்வளோதான்.
சுயம்பு உருவானது சித்தேஸ்வரன்.
ஆமாம்.
பாலமலைன்னு எதுக்குண்ணா பேர் வந்ததுங்க?
பாலமலைன்னா இந்த சாமி முன்னாடி போ போட்டோ போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்களா? இந்த கிழங்கு பறிக்க அந்த காலத்துல வந்தாங்களா இருளர்னு சொல்லிக்கிட்டு.
சரி. ஆ வந்தாங்க.
இந்த இடத்துல கிழங்கு பறிக்கும் போது அந்த இடத்துல பாலை வந்துச்சாம். சாமி இருக்கிற இடத்துல கொத்தும் போது கடப்பாறையில்
ம் சரி
அதான்.
பாலை வந்துச்சு. அதனால பாலமலை அப்படிங்கிற பேர் உருவாச்சுன்னு சொல்கிறாங்க.
சரி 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 சரி.
அதுக்கு வரலாறு நமக்கு ஒன்றும் தெரியாது.
சரி.
நீங்கன்னா இந்த ஒரு மாதம் மட்டும்தான் இங்கே கடை போடுவீங்களா?
ஆமாங்க, சித்திரைக்கு மட்டும்.
சரி சரி. அதுக்கப்புறம் நீ
அதுக்கப்புறம் வெளியில் வேலைக்கு சித்தரெல்லாம் போடுவாங்க.
சித்திரை மாதம் தான் போடுவீங்களா? சரி சரி.
நீங்கள் இங்கே மலையில் தானே கீழேங்களா?
ஏன் மலையிலே தான் இருக்கும்.
மலையில் தான் இருக்கீங்களா? உங்கள் வீடு எங்கே இருக்குங்கண்ணா?
வீடு திம்ம
திம்பமலை. இதில் இந்த மலையில் எத்தனை பேர்ண்ணா இருப்பாங்க? அதாவது மலைவாழ் மக்கள்னு சொல்கிறாங்க.
மலையில் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் இருப்பாங்க.
ஏழாயிரம் பேர். சரி சரி சரி.
ஐயாயிரம் ஐயாயிரம் குடும்பங்களா?
ஆ ஐயாயிரம் பேர் ஐயாயிரம்
ஐயாயிரம் பேர் இருப்பாங்க.
ஐயாயிரம் பேர் தான்.
ஆமாம், ஒரு பஞ்சாயத்துங்க.
பேர் இருப்பாங்க ஒரு பஞ்சாயத்து.
ஆமாங்க, ஆமாம், சேலம் மாவட்டம்.
இது வந்து சேலத்துக்கு உட்பட்டு வருதுங்களா? சரி சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, நன்றிங்க.
ஆமாம்.
நன்றி, பாய்.
சரி. ஆடா முள்ளத்தான் போறது.
ம்
உன்னை கேட்டால் பயமாகுது.
இப்படி தான் போனா நான் எப்படி?
எம்மா என்னை கேட்டால் என்னோட வாங்கிட்டு எப்படி பொ பொட்டாட்ட போடு போடுவாட்டு வாங்கி சாப்பிடுது.
இன்னொன்னு இன்னொன்னு இந்த ஆடா சாமி தானே அங்க வர.
அது சாப்பிட்டு தான் வாங்குது. இங்கே ஒன்று வருது வேறு. டேய் வா, ஏன் பயப்படுற?
ஏய் சின்னது வருது அது நானு
சரி, எங்கே
மேலுக்குஞ்சு
மயிலு குஞ்சு
ஆடி
மயில் குஞ்சு
அந்த குஞ்சு
வாடி. அது இந்த கொஞ்சம் பார்க்கணும்.
மயில் குஞ்சு போ.
நீ வெறுங்காயத்தை தூக்கிட்டு போய் என்ன இருக்குதுன்னு
பாய்ஸில் நிறைய பேர் இருக்கிறாங்க.
எல்லாம் எங்க சொந்தக்காரர் தான்.
இல்லை வெறுங்க வரத்தான் பிடுங்குறானு நமக்கு ஒன்று கொடுத்தா வாங்க மாட்டேங்கிறானுங்க வந்து.